இந்த போட்டியில், அதாவது நடப்பு உலக கிண்ணத்தொடரினுடைய முதலாவது போட்டியை வெற்றியடைந்து வெற்றியோடு விடைபெறுகின்றார்கள் இலங்கை அணி. இந்த போட்டியிலே வெற்றியடைந்த பங்களாதேஷ் அணியினர் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போன்று Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. ஏன்னு சொன்னால் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்பதாக இன்றைய தினம் புனித ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் ஈதுல் அல்ஹா புனித ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈத் முபாரக் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உரித்தாகட்டுமாக. அதாவது இன்றைய தினம் மிக முக்கியமான இரண்டு போட்டிகள் இடம்பெற்றது. அதாவது முதலாவது போட்டி இலங்கை மற்றும் நெதர்லாந்து அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. அதே போன்று பங்களாதேஷ் நேபாளம் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. அதிகாலை பொழுதிலே இந்த போட்டி இடம்பெற்றது. இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியை தர இருக்கிறேன். முதலாவதாக இலங்கை நெதர்லாந்து அணிகளுக்கான போட்டியை பொறுத்த மட்டும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலிலே துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக இருநூத்தி ஒரு ஓட்டத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஆறு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இலங்கை அணி சார்பாக மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் குசல் மெண்டிஸ் நாற்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டங்கள். அதே போன்று சரித் அசலங்கவும் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தொரு பந்துகளுக்கு அஞ்சு ஆறு ஓட்டம் வான வேடிக்கையை நிகழ்த்தி இருந்தார். எல்லா மேட்சையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு அஞ்சு சிக்ஸ் ஒரு நாலு ஓட்டம். அதே போல தனஞ்சய் டி சில்வா இருபத்தாறு பந்திற்கு முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் முப்பத்தி நான்கு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஏஞ்சலோ மெத்யூஸ் பதினைஞ்சு பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்கள், ஒரு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம். அதே போன்று வனிந்து அசரங்க ஆறு பந்துகளுக்கு இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் இருபது ஓவருக்கு நிறைவுக்கு வந்த நிலையிலே மொத்தமாக இருநூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள், ஆறு விக்கெட்டுகளை இழந்து. நெதர்லாந்து அணியுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் when peak நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நெதர்லாந்து அணியினர் மொத்தமாக மொத்தமாக நூத்தி பதினெட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். பத்து விக்கெட் சகல விக்கெட்டுகளையும் இழந்து பதினாறு தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே. நெதர்லாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக மிச்சல் லிவிட் பெற்றிருந்தார். முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி மூன்று பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று மேக்ஸ் பெற்றிருந்தார். பதினோரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். எட்டு பந்துகளுக்கு ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கோட் அணியினுடைய தலைவர் பெற்றிருந்தார். முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி நான்கு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆஞ்சலோ மெத்யூஸ் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று நுவான் துசார் மூன்று தசம் நான்கு ஓவர்கள் பந்து வீசி மொத்தமாக இருபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று வனிந்து ஹசரங்க இரண்டு விக்கெட், மதீஷ பத்திரன இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியில், அதாவது நடப்பு உலக கிண்ண தொடரினுடைய முதலாவது போட்டியை வெற்றியடைந்து வெற்றியோடு விடைபெறுகின்றார்கள் இலங்கை அணி என்பதாகத்தான் நாங்கள் கூற வேண்டும். அதே போல மற்றொரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி பங்களாதேஷ் அதே போல நேபாளம் அணியினருக்கான போட்டி இடம்பெற்றது. பங்களாதேஷ் அதே போல நேபாளம் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதல்ல துடுப்படுத்திய பங்களாதேஷ் அணியினர் நூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து பத்தொன்பது தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே பங்களாதேஷ் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் லிட்டில் தாஸ் பத்து ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல் அதே போல் நஜ்முல் ஹுசைன் சாந்தோ நான்கு, அதே போல் சகிபுல் சகிபுல் ஹசன் பதினேழு, முகமதுல்லா பதிமூன்று, ஜாக்கர் அலி ஏ பன்னிரண்டு என்பதாக சொற்ப ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு பெற்றுக் கொண்டார்கள். மொத்தமாக பங்களாதேஷ் அணியினர் இருபது ஓவர்கள் முடிவுக்கு வந்த நிலையிலே பத்தொன்பது தசம் மூன்று போல் முடிவுக்கு வந்த நிலையிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். நூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்ற வேளையிலே பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நேபாளம் அணியினர் எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து பத்தொன்பது தசம் இரண்டு பந்து வீச்சில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இந்த போட்டியிலே வெற்றியடைந்த பங்களாதேஷ் அணியினர் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். பங்களாதேஷ் அணி அணியினருக்கு அதே போன்று பங்களாதேஷ் ரசிகர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.